வடமாநிலத்தவர்களை தமிழ்நாட்டில் வாக்காளர்களாக சேர்த்ததால் தமிழ்நாட்டின் அரசியல் தலைகீழாக மாறிவிடும். ரோசனை பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் பேட்டி. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த ரோசனை பகுதியில் இயங்கி வரும் தாய் தமிழ் பள்ளியின் வெள்ளி விழா ஆண்டை முன்னிட்டு நடைபெற்ற நிகழ்ச்சியில் இன்று காலை ஒன்பது மணி அளவில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் கலந்து கொண்டார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்கள் சந்திப்பு.
இங்கேயும் புதிய வாக்காளர்களை சேர்க்கிறோம் என்கிற பெயரில் வட இந்திய மாநிலத்தவர்களை ஏராளமான வாக்காளர்களை சேர்ப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்படி லட்சக்கணக்கான வடமாநிலத்தவர்கள் வாக்காளர்களாக இங்கே மாறினால் தமிழ்நாட்டு அரசியல் தலைகீழாக மாறிப்போகும். எனவே எந்த மாநிலத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு தமிழ்நாட்டில் வாக்குரிமை இல்லை என்கிற நிலையை உருவாக்க வேண்டும். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் துணிந்து இந்த நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது. பீகாரில் நடைபெறவுள்ள சட்டமன்ற பொதுத் தேர்தலை ஒட்டி தேர்தல் ஆணையம் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்கிற பெயரில் வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்த நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகிறது. இதில் சிறுபான்மையினர், தலித்துகள், பழங்குடிகள் போன்ற மக்களின் வாக்குகளை நீக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருவது தெரிய வந்திருக்கிறது. ஆதார் அட்டை எண் உள்ளிட்ட பல ஆவணங்களை கோருகிறார்கள். கிட்டத்தட்ட சிஏஏ சட்டத்தை நடைமுறைப்படுத்துகிற நடவடிக்கையாக தேர்தல் ஆணையம் இதை ஒரு பரீட்சார்த்தமாக சோதனை முயற்சியாக மேற்கொள்கிறது என்ற ஐயம் எழுந்துள்ளது. இதனை விரிவாக விவாதிக்க வேண்டும், நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் விவாதிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி காங்கிரஸ் உள்ளிட்ட அனைத்து எதிர்க்கட்சிகளும் கோரிக்கை விடுத்து வருகிறோம். ஆனால் மக்களவையிலும் மாநிலங்களவையிலும் இந்த தீவிர வாக்காளர் திருத்த நடவடிக்கைகள் குறித்து விவாதிப்பதற்கு தயாராக இல்லை. அதனால் இரு அவைகளும் ஒத்தி போடும் நிலை, அவ்வப்போது தள்ளி வைக்கப்படும் நிலை ஏற்பட்டு வருகிறது. இதே நடவடிக்கை பிற மாநிலங்களிலும் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் உள்ளன. தமிழ்நாட்டிலும் விரைவில் தேர்தல் வர வரவுள்ள சூழலில் இந்த தீவிர திருத்த நடவடிக்கை, வாக்காளர் பட்டியல் திருத்த நடவடிக்கை தமிழக வாக்காளர்களிடையேயும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்கிற சூழல் உள்ளது. குறிப்பாக வடமாநிலங்களிலிருந்து வருகை தந்திருக்கிற, இங்கே வந்து வேலை செய்து கொண்டிருக்கிற பீகார் உள்ளிட்ட மாநிலத்தை சார்ந்தவர்கள் லட்சக்கணக்கானோர் உள்ளனர். அவர்களை வாக்காளர் பட்டியலிலே இணைக்கிற முயற்சி இருப்பதாக தெரிகிறது. பாஜகவுக்கு எதிராக வாக்களிக்கக்கூடிய சிறுபான்மையினர் மற்றும் தலித்துகளின் வாக்குகளை நீக்குவதற்குரிய முயற்சிகளும் மேற்கொள்ளப்படலாம் என்ற ஐயம் எழுந்துள்ளது. ஆகவே இதனை எதிர்த்து உச்சநீதிமன்றத்திலே வழக்கு தொடுக்கப்பட்டுள்ளது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலும் வழக்கு தொடுத்திருக்கிறோம். நீதிமன்றத்தின் மூலம் தீர்வை எதிர்பார்க்கிற அதே வேளையில் அரசியல் சக்திகள் அனைவரும் ஒருங்கிணைந்து தேசிய அளவில் இதற்கு எதிராக போராட வேண்டிய தேவை எழுந்துள்ளதாக கருதுகிறோம். திராவிட முன்னேற்றக் கழகம் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு தலைமை வகிக்கிற ஒரு கட்சி, இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றுள்ள ஒரு முக்கியமான கட்சி. எனவே இது குறித்து அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இதனை எதிர்கொள்வதற்குரிய நல்ல முடிவை எடுக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வேண்டுகோள் விடுக்கிறோம்.